முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் காரைக்கால் அம்மையார் குரு பூஜை கொண்டாடப்பெறுகிறது. முதலில் கள்ளமுள்ள என துவங்கும் வெள்ளிகரம் திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் காரைக்கால் அம்மையார் சரித்திரத்தை பார்ப்போம். முருகாசரணம்.
கள்ளமுள்ள வல்ல வல்லி கையில் அள்ளி பொருள் ஈய. கள்ளமுள்ள வல்ல வல்லி கையில் அள்ளி பொருள் ஈய. கல்லு நெல்லு வெள்ளி தெள்ளு கல்வி செல்வர் கிளை மாய. கல்லு நெல்லு வெள்ளி தெள்ளு கல்வி செல்வர் கிளை மாய. அல்லல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே. அல்லல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே. ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கடல் தாராய். ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கடல் தாராய். வள்ளல் புள்ளி நவ்வி நல்கு வள்ளி கிள்ளை மொழியாலே. வள்ளல் புள்ளி நவ்வி நல்கு வள்ளி கிள்ளை மொழியாலே. மையல் எய்தும் ஐய செய்யில் வையில் வெள் வளைகள் ஏற. மையல் எய்தும் ஐய செய்யில் வையில் வெள் வளைகள் ஏற. மெல்ல மள்ளர் கொய்யு நெல்லின் வெள்ள வெள்ளி நகர் வாழ்வே. மெல்ல மள்ளர் கொய்யு நெல்லின் வெள்ள வெள்ளி நகர் வாழ்வே. வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே. ஐயர் ஐயர் மெய்யர் மெய்ய ஐய செய்ய கடல் தாராய். வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே.
கள்ளம் உள்ள வல்ல வல்லி கையில் அள்ளி பொருள் ஈய. கள்ளம் உள்ள வல்ல வல்லி, கள்ளத்தனம் உள்ள சாமர்த்தியம் உள்ள வள்ளி ஒரு பெண்ணினுடைய கையில் அள்ளி பொருள் ஈய, அவர்கள் கையிலே நான் அள்ளி என் பொருள்களை அள்ளி கொடுப்பதாலே. கல்லு நெல்லு வெள்ளி தெள்ளு கல்வி செல்வர் கிளை மாய. கல்லு எனக்கு ஆஸ்தியாக இருந்த நவரத்ன கற்களும், நெல்லு நெற்குவியல்களும், வெள்ளி வெள்ளி பொருள்களும், தெள்ளு கல்வி தெளிந்த கல்வி செல்வமும், செல்வர் கிளை மாய செல்வமுள்ள சுற்றமும் மாய எல்லாம் அழிந்து ஒழிய எல்லாம் விலக.
அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே. மாயைச் சேற்றிலே குதித்து ஐவர் மெய்வாய் கண் மூக்கு செவி எனும் ஐம்பொறிகளும் செலுத்துகின்ற துன்பம், ஐவரால் வரும் சஞ்சலம் சொல்ல முடியாது. ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய். ஐயர் ஐய முனிவர்க்கு முனிவனே, மெய்யர் மெய்ய மெய்யர்க்கு மெய்யனே, ஐய செய்ய கழல் தாராய். அழகிய சிவந்த உனது திருவடியை தந்தருளுக. வள்ளல் புள்ளி நவ்வி நல்கு வள்ளி கிள்ளை மொழியாலே. வள்ளல் வள்ளலே அல்லது வள்ளல் தன்மை வள்ளல் குணம் வாய்ந்த புள்ளி நவ்வி நல்கு புள்ளிகளை கொண்ட நவ்வி மான் லக்ஷ்மி ஈன்ற வள்ளியாகிய கிளியின் மொழிகளை கேட்டு மையல் எய்து மைய செய்யில் வையில் வெள் வளைகளேற மோகம் கொண்ட ஐயனே வயல்களில் வையில் புல்லில் வெள்ளை சங்குகள் ஏற மெல்ல மள்ளர் கொய்யு நெல்லின் வெள்ள வெள்ளி நகர் வாழ்வே. மெதுவாக உழவர்கள் பறித்தெடுக்கும் நெல்லின் மிகுதி பெருக்கு உள்ள வெள்ளி நகரிலே வீற்றிருக்கும் செல்வனே வெய்ய சைய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. விரும்புவதற்கு உரிய மலை வில்லி மேருமலை வில்லாக வளைத்த சிவபெருமானுடைய சொல்லை பிரணவமொழியின் பொருளை அவருக்கு குருவாக இருந்து வெற்றியுடன் மொழிய வல்ல பெருமாளே உனது சிவந்த திருவடிகளை தந்தருளுக.
இன்று பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரம், காரைக்கால் அம்மையார் குரு பூஜை நாள். காரைக்கால் அம்மையார் 3 பெண் நாயன்மார்களில் ஒருவரும் மூத்தவரும் ஆவார். முற்காலத்தில் காரைவனம் எனப்பட்ட மாநகர் தற்பொழுது காரைக்கால் என்று வழங்கப்பெறுகிறது. இந்நகரில் காரைக்கால் அம்மையார் தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு மகளாக பிறந்தார். இவரது இயற்பெயர் புனிதவதி. சிவ வழிபாட்டில் ஈடுபாடு கொண்ட வணிக குடும்பத்திலே பிறந்தார். சிறு வயதிலிருந்தே சிவபெருமான் மீது பக்தி கொண்டவராக இருந்தார். பரமதத்தன் என்பவரை மணந்து இல்லற வாழ்வில் ஈடுபட்டிருந்தவர். ஒரு சமயம் பரமதத்தன் தனது கடையில் இருந்த பொழுது ஒரு வியாபாரி 2 மாங்கனிகளை கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தார். கனிகளை பெற்ற பரமதத்தன் அதனை தன் வீட்டிற்கு கொடுத்து விட்டார். அவரது வீட்டிற்கு சிவனடியார் ஒருவர் உணவு வேண்டி வந்தார். அவரை வரவேற்று அமரச் செய்தார் அம்மையார். மதிய உணவு தயாராக இல்லாததால் தயிர் கலந்த அன்னம் படைத்து அத்துடன் தனது கணவன் கொடுத்து அனுப்பிய ஒரு மாங்கனியையும் தந்து உபசரித்தார். மதிய உணவிற்கு வீட்டிற்கு வந்த பரமதத்தனுக்கு பல வகை பதார்த்தங்களுடன் அன்னம் பரிமாறிய அம்மையார் சிவனடியாருக்கு படைத்தது போக மீதமிருந்த ஒரு மாங்கனியை அவருக்கு வைத்தார்.
மாங்கனியின் சுவை நன்றாகவே இருக்கவே மற்றொரு கனியையும் தனக்கு வைக்கும்படி கேட்டார் பரமதத்தன். அம்மையார் செய்வதறியாது திகைத்து சமையலறைக்குள் சென்று சிவபெருமானிடம் வேண்டினார். மெய்மறந்து நினைந்து உற்ற இடத்து உதவும் விடையவர்தான் தம் மனம் கொண்டு உணர்தலுமே அவர் கையிலே ஒரு மாம்பழம் தோன்றியது. மகிழ்ச்சியடைந்த அம்மையார் அதனை கணவனுக்கு படைத்தார். முதலில் வைத்த மாங்கனியை விட இக்கனி அதிக சுவையுடன் இருக்கவே சந்தேகமடைந்த பரமதத்தன் காரணம் கேட்டார். அம்மையார் நடந்ததை கூறினார். அக்காரணத்தை பரமதத்தன் நம்பவில்லை. சிவபெருமான் கனி தந்தது உண்மையானால் மீண்டும் ஒரு கனியை வரவழைக்கும்படி கூறினார். அம்மையார் சிவபெருமானை வணங்க மீண்டும் ஒரு மாங்கனி கிடைத்தது. இதை கண்டு வியந்த பரமதத்தன் அவரை தெய்வ பெண் என்று கருதினார். உடன் உறைய தனக்கு தகுதியின்மையால் தான் அவரை விட்டு நீங்கிவிடுதல் வேண்டும் என்றும் முடிவில் அவரை நீக்க துணிந்தார். வாணிபம் செய்ய விரும்பும் பண்டங்களும் பொருந்துவனவற்றையும் நிரம்ப ஏற்றிக்கொண்டு கடலின் மீது பயணமாக சென்றார். பின்னர் பரமதத்தன் பாண்டிய நாடான மதுரை நகர் சென்று மற்றொரு பெண்ணை மணம் முடித்து அங்கேயே வாழ்ந்தார். சில காலம் கழித்து அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அம்மையாரின் திருப்பெயரையே வைத்தார். பரமதத்தன் பாண்டிய நாட்டில் இருக்கும் செய்தி அம்மையாருடைய உறவினர்களுக்கு மற்ற வணிகர்கள் மூலம் தெரிய வந்தது. அவர்கள் அம்மையாரை அழைத்துக் கொண்டு பாண்டி நாட்டை நோக்கி புறப்பட்டு போனார்கள். பாண்டி நாட்டில் பரமதத்தன் இருக்கும் நகருக்கு வெளியே உள்ள ஒரு இடத்திலே தங்கி அம்மையார் வந்திருக்கும் செய்தியை பரமதத்தனுக்கு ஒரு ஆள் மூலம் சொல்லி அனுப்பினர். தன்னை தேடி வந்த மனைவியை கண்ட பரமதத்தன் அவரை தெய்வமாக வணங்கி தனது இரண்டாவது மனைவி குழந்தையுடன் காலில் விழுந்தார். இவர்கள் தெய்வத்தன்மை உடையவர்கள், அதனால் தான் காலில் விழுந்தேன், நீங்களும் இவரை போற்றி வழிபடுங்கள் என்று கூறினார். அதன் பிறகு கணவருக்காக தாங்கிய உடல் நீங்கி இறைவனை போற்றுகின்ற பேய் வடிவத்தை அடியேனுக்கு நற்பாங்கு பொருந்து அருள வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி நின்றார். தாம் வேண்டி அதனையே பெறுவாராகி உடம்பிலே தசையும் அதனை இடமாக கொண்டு அடைந்த அழகுகளும் ஆகிய இவற்றையெல்லாம் உதறி அனைவரும் வணங்கும் சிவ பூதகண வடிவம் பெற்றார். அம்மையார் இறைவனை காண கைலாயம் சென்றார். கைலாயம் இறைவன் உறையும் புனிதமான இடம் ஆதலால் அங்கு தரையில் கால் ஊன்றாமல் தலைகீழான நிலையிலே சென்றார். கைலையில் இறைவனுடன் இடம் கொண்டு அமர்ந்திருந்த பார்வதியம்மை தலையால் நடந்து வரும் அம்மையை கண்டு இவர் யார் என கேட்க, நம்மை பேணும் அம்மை காண் என கூறி அம்மையே வருக என்று அழைத்து வேண்டுமென கேள் என்று விழித்தார். அதற்கு அம்மையார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் மீண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் பொழுது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். அவ்வாறே அருளிய இறைவன் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டி திரு ஆலங்காட்டிற்கு வரப்பணித்து அங்கு அருளிய இறைவன் தன் திருவடி கீழ் என்றும் இருக்க அருளினார். காரைக்கால் அம்மையார் 11ஆம் திருமுறையுள் இரண்டாவதாக இடம்பெற்றுள்ள பனுவல்களை பாடியிருக்கிறார். 11ஆம் திருமுறையுள் 4 பல்லவர்கள் உள்ளன. திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள் 1 11 பாடல்கள், திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகள் 2 11 பாடல்கள், திருவிரட்டை மணிமாலை 20 பாடல்கள், அற்புத திரு அந்தாதி 101 பாடல்கள்.
தேவார காலத்திற்கு முன்பே இசைத்தமிழால் சிவபெருமானை பாடியவர் என்பதால் இசைத்தமிழின் அன்னை என்று அறியப்படுகிறார். இவருடைய பதிக முறையை பின்பற்றியே தேவார திருப்பதிகங்கள் பாடப்பட்டிருக்கின்றன. அற்புத திருஅந்தாதி என்பது சைவ திருமுறைகளில் 11ஆம் திருமுறை தொகுதியில் உள்ள ஒரு நூல். இந்நூலே அந்தாதி முறையிலே பாடப்பெற்ற முதல் நூல். இந்நூலுக்கு ஆதி அந்தாதி என்று பெயரும் திரு அந்தாதி என்றும் அழைக்கப்பெறுகிறது. திரு இரட்டைமணி மாலை என்பது இரட்டைமணி மாலையைச் சேர்ந்த நூலாகும். இந்நூலினை காரைக்கால் அம்மையார் அற்புத திரு அந்தாதி நூலுக்கு பிறகு படைத்திருக்கிறார். இந்நூலில் சிவபெருமானின் சிறப்புகளை புகழ்ந்து காரைக்கால் அம்மையார் எழுதியிருக்கிறார். திரு அந்தாதி பாடலிலே சிவபெருமானை நகைச்சுவையாக பாடும் சில பாடல்களை பார்ப்போம். பூணாக ஒன்று புனைந்தொன்று பொங்கதளின் நாணாக மேல்மெளில நன்கமைத்து கோள் நாகம் பொன்முடி மேல் சூடுவதும் எல்லாம் பொறியிலி ஏற்கு என் முடிவதாக இவர். பூணாக நாணாக பொன்முடி மேல் கண்ணியாக எல்லாவற்றிற்கும் பாம்புதானா? இது எதில் போய் முடிய போகிறது என்று பாடியிருக்கிறார். திரு அந்தாதி 90வது பாடலிலே உன் தலையில் உள்ள கங்கை திடீரென்று ஒரு நாள் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடினால் தலையில் உள்ள மதியும் அறவும் அடித்துக் கொண்டு போய்விடுமே, என்ன செய்வாய் என்கிற முறையிலே கூரெமக்கு இந்தாய் குளிர் சடையை மீதழித்திட்டு ஏற மிக பெருகின் என் செய்தி சீறி விழித்தூறும் வாளரவும் வெண்மதியும் ஈர்த்து தெளித்தோடும் கங்கை திரை. அதே போல திரு அந்தாதி 56வது பாடல், வடுவன்றெனக் கருதி நீ மதித்தியாயின் சுடுவெண் பொடி நிறத்தாய் சொல்லாய் படுவெண் புலா தலையின் உள்ளூன்புறம் பேசக் கேட்டோ நிலா தலையில் சூடுவாய் நீ. நீ தலையிலே நிலவை அணிந்து கொண்டிருப்பதை பார்த்தால் முக்காடு அணிந்தார் போல இருக்கிறது. தவறான செயல் செய்பவர்கள் தான் முக்காடு அணிவார்கள். நீ புலால் நாற்றம் வீசும் கபாலத்தில் பிச்சை எடுத்து உண்பதை மற்றவர்கள் பழிக்கப் போகிறார்களோ என்று பயந்து இவ்வாறு செய்கிறாயோ என்கிறார். திரு இரட்டை மணி மாலை 17இல் உன்னை அன்பால் அடையலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒருவரையும் நெருங்க விடாமல் அச்சுறுத்தும் பாம்புகளும் தலைமாலையும் ஒரு முரட்டுக்காளையும் உன்னிடம் உள்ளனவே, உன்னை எப்படி அன்பால் அடைவது என்கிற முறையிலே அன்பால் அடைவது எவ்வாறு கொல் மேலதோர் ஆடரவம் தன்பால் ஒருவரை சார ஒட்டாதது வேயுமன்றி முன்பாயின தலை ஓடுகள் கோத்தவை ஆர்த்து வெள்ளை என்பாயினவும் அணிந்து அங்கோர் ஏறுகந்து ஏறுவதே. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அம்மையாரை மூலவராக கொண்ட கோயில் அமைந்திருக்கிறது. இதனை காரைக்கால் அம்மையார் கோவில் என்று அழைக்கிறார்கள். அம்மையார் புனிதவதியின் தோற்றத்துடன் இளமையோடு இருக்கிறார். அவருடைய சன்னதியின் சுதை சிற்பங்களிலும் சுற்றுப்பிரகார ஓவியங்களிலும் காரைக்கால் அம்மையின் வாழ்க்கை வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது.
காரைக்கால் அம்மையாரின் சிறப்புகளை மக்களுக்கு தெரிவிக்க காரைக்கால் சோமநாதர் கோயில் சார்பாக மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது. காரைக்கால் அம்மையார் கோவிலில் மாங்கனி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பௌர்ணமி என்று மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவிழாவின் பொழுது சுவாமி தேர்வீதி உலா வருகையில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக வீட்டு மாடிகளில் நின்று கொண்டு இறைவன் மீது மாங்கனிகளை வாரி இறைத்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவர் அல்லவா? இறைவன் நடமாடும் பொழுது கீழே அமர்ந்து இசைத்தபடி இருக்கிறார். 63 நாயன்மார்களில் அமர்ந்த கோலத்தினை கொண்டவர். மற்ற நாயன்மார்கள் நின்றபடியே பிரகாரத்தில் இருக்கிறார்கள். திருவாலங்காட்டில் காரைக்கால் அம்மையார் தங்கியமையால் ஞானசம்பந்தர் அத்தலத்திலே கால் பதிக்க தயங்கினார். அம்மையாரின் பாடல்கள் மட்டுமே மூத்த திருப்பதிகம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. ஆந்திர மாநிலத்தில் அந்த காலத்தில் பெரும் செல்வந்தராக நவகோடி நாராயணர் என்ற பெயரை பெற்ற புரந்தரதாசர் வாழ்க்கையிலும் இதே போல ஒரு நாடகத்தை நடத்தி காட்டினார் பாண்டுரங்கன். ஒரு மூக்குத்தியை பாண்டுரங்கன் அவர் மனைவிக்கு அளித்து அதன் மூலம் தன் பெருமையை உணர்த்தியதால் நவகோடி நாராயணர் அத்துணை செல்வத்தையும் துறந்து இறைவன் புகழை பாடும் புரந்தரதாசரானார் என்பது இங்கு நினைத்து பார்க்க வேண்டும். தெய்வ சேக்கிழார் பெரிய புராணத்திலே இந்த அம்மையாரை போற்றி பாடும் இறுதி பாடல்: ஆதியொடு அந்தமில்லான் அருள் நடம் ஆடும் போது கீதமுன் பாடும் அம்மை கிளரொளி மலர்த்தாள் போற்றி. முதலும் முடிவுமில்லாத இறைவன் அருட்கூத்து ஏற்றும் பொழுது அவர் திருவடி கீழிருந்து பண்ணமைந்து பாடல்களை பாடி மகிழும் அம்மையாரின் ஒளிவிளங்கும் மலரணிய திருவடிகளை போற்றுகின்றேன் என்று பாடியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.